ரேட்டு கம்மியாக இருக்கும் சொன்னா குவாலிட்டி ஒரு பொழுதும் குறைய குறையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆள் ஏறு நின்னா சொன்னா நிக்க பயப்படுவாங்க. ஏன்னா எல்லாம் மைக்கை விட்டுட்டு சும்மா குவாலிட்டி இல்லாம அந்த மாதிரி கொடுப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஏறி நடந்தா கூட உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு தரமானது பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம் மக்கள். வெளியில பொறுத்தா இருபதாயிரம் சொல்லுவாங்க, பதினெட்டாயிரம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு தரமான இந்த மாதிரி தரமான ஒரு குவாலிட்டி எல்லாம் உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா நாலு சேரு சரிங்களா, ஒரு பேஸ் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதிரடியான ஆஃபர் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான த்ரீ சீட்டர் கார்டன் பெஞ்ச் தான் பாக்குறோம். இந்த மாதிரியான கார்டன் பெஞ்ச் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னு சொன்னா பலகையிலே போட்டு கொடுத்துருக்கோம், மரத்திலே போட்டுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃபுல்லா எல்லாம் உட்டிலே பண்ணிக்கிட்டு இருக்க மக்களே. போனீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லுவாங்க, பன்னெண்டாயிரம் சொல்லுவாங்க. நம்ம தீபாவளி ஆஃபர் என்ன சொல்றீங்களா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மக்களே. இந்த ஒரு ஆஃபர் இந்த ஒரு பிரைஸ்ல தமிழ்நாட்டுல யாரு கொடுத்தாலும் சரி இதை நீங்க சும்மாவே எடுத்துட்டு போங்க. எடுத்தீங்கன்னு சொன்னா சிங்கிள் காட்டு கட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரம் ரூபா தான் இருக்கு. யாருமே வந்து ரேட்டு சொல்ல மாட்டாங்க, பிரைஸ் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் ரேட்டு ஒரு மாதிரி சொல்லலாம். நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் அந்த மாதிரி சொல்ல மாட்டோம் சரிங்களா. இது மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு கட்டில் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரக்குள்ள தொடங்கும் சரிங்களா. டபுள் காட்டு பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரக்குள்ள தான் முடியும் சரிங்களா. ஒரே ஒரு குயின் சைஸ் கட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பன்னெண்டாயிரத்துல இருந்து நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரி பாருங்க ஓவல் சைஸ் டீப்பா இந்த மாதிரி இந்த அகலத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க இதோட டீப்பாவோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க மக்களே. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்க வந்திருக்கு பாத்தீங்கன்னா கோல்டன் என்டர்பிரைஸ் வந்திருக்கோம் சரிங்களா. இந்த ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் வீடியோ நிறைய போட்டிருப்போம் சரிங்களா. அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய நிறைய பார்த்தீங்கன்னா கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றி அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுட்டு பாத்தீங்கன்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ்ல இப்போ இந்த தீபாவளிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க, நியூ இயருக்கு என்ன ஆஃபர், புத்தாண்டுக்கு என்ன ஆஃபர்ங்கிறது பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வாங்க ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் இந்த இந்த பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணாம நீங்க வந்து பாத்துக்கிட்டே இருங்க. கடைசியில ஒரு ட்விஸ்ட் இருக்கு மக்களே. ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், நிறைய இருக்கு உங்களுக்கு ஆஃபர் மேல ஆஃபர் இருக்கு, பாத்துக்கிட்டே இருங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு சொன்னீங்கன்னா தீபாவளியோட அதிரடியான ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான த்ரீ சீட்டர் கார்டன் பெஞ்ச் தான் பார்க்குறோம். இந்த மாதிரியான கார்டன் பெஞ்ச் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னு சொன்னா பலகையிலே போட்டு கொடுத்துருக்கோம், மரத்திலே போட்டுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃபுல்லா எல்லாம் உட்டிலே பண்ணிக்கிட்டு இருக்க மக்களே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியானது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து அவுட் சைட்ல பார்த்தீங்கன்னா பால்கனியா இருக்கணும், போர்ட்டிகோவா இருக்கணும், அந்த மாதிரி இடத்துல போட்டுட்டு நீ உட்காந்து சொன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை உட்காந்து ஒரு இயற்கை ரசிக்கிறது ஒரு தனி சுகமா இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமா கொடுத்துருக்கோம். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதோட காலோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு காலத்துல போட்டுருக்கோம். ரெண்டரை இன்ச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டரைக்கு ரெண்டரை பார்த்தீங்கன்னு சொன்னா அழகான ஒரு இதுல பார்த்துட்டு இருக்கோம். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல யாருமே கொடுத்துருக்க முடியாது. இதோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா தீபாவளியோட ஆஃபருக்காக என்ன ரேட் கொடுக்க போறீங்களா? வெளியில போனீங்கன்னா பதினஞ்சாயிரம் சொல்லுவாங்க, பன்னெண்டாயிரம் சொல்லுவாங்க. நம்ம தீபாவளி ஆஃபர் என்ன சொல்றீங்களா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மக்களை. இந்த ஒரு ஆஃபர் இந்த ஒரு பிரைஸ்ல தமிழ்நாட்டுல யாரு கொடுத்தாலும் சரி இதை நீங்க சும்மாவே எடுத்துட்டு போங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன ஹாலா இருக்கும். அந்த ஹால்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம உட்காரணும் என்னங்கிறது இடம் அடைக்கிற மாதிரி இருக்கும் சரிங்களா. ஒரு த்ரீ பிளஸ் டூ போட முடியாது, வெறும் த்ரீ சீட் மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னா அந்த த்ரீ சீட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து வந்து மாடலா உங்களுக்கு ரிச்சா உங்களுக்கு காமிக்கிற மாதிரி சொன்னா இந்த மாதிரியான ஒரு கேரளா டைப் மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல வரும். பார்க்கலாம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இதோட வேலைப்பாடு பாருங்க. இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உருட்டு பாத்தீங்கன்னா மோல்டிங் பண்ணிருக்கு. இதுலேயே பாத்தீங்கன்னா சொன்னா மேல பாருங்க, இந்த படம் பாருங்க, கீழே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த உருட்டே பாத்தீங்கன்னா கிராஸ் கோட்டிங்ல போட்டிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்ல போட்டிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வரும், பீஸ் பீஸ் ஸ்ட்ரைட்டாக வரும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரத்தில் ஒவ்வொரு குவாலிட்டியில் ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா குஷனோட கலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் நான் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? உங்கள் வீட்டுக்கு என்ன மாதிரியான டிசைன் வேணும், என்ன மாதிரியான கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கோல்டனோட என்டர்பிரைஸ்ல அடுத்து என்ன பார்க்கறோம் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சொன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார்டன் பெஞ்சு பார்த்துருப்பீங்க, த்ரீ சீட்டர் பார்த்தீங்கன்னா த்ரீ பிளஸ் டூ பார்த்துருப்பீங்க. நம்மள்ட்ட என்ன பண்ணுவீங்க, அதுக்கு மேலே என்ன இருக்கு அப்படின்னா பிரம்மாண்டமானது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் அடைக்காம கொள்ளாம உங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் உட்காரலாம், ஆறு பேர் உட்காரணும், எனக்கு வந்து இடம் அடைக்காம இருக்கணும், கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கார்னர் சோஃபா வந்து பார்க்கணும். வாங்க கார்னர் சோஃபா எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் வாங்க. மக்கள் இந்த மாதிரியான ஒரு கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அழகா பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு அடக்கமா போயிடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு சாயக்கூடிய சம தன்மையோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி மோல்டிங் பண்ணி பெண்டு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தரமா குவாலிட்டியா பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழை காலுக்கு அஞ்சு சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமா அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேர் உட்காரலாம், அங்கிட்டு ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம். ஒரு கார்னர்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திங்ஸ் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கு வீட்டுலேயே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கும் மக்களே. இந்த இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் யாருமே விலை கொடுக்கல. இதோட விலை என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தெட்டாயிரம் சொல்லியிருப்போம், இருபத்தையாயிரம் சொல்லியிருப்போம். இதோட ரேட் என்னன்னு சொன்னீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா மக்களே. இது இந்த வீடியோ பார்க்குற அனைத்தரும் சரிங்களா முன்கூட்டியே சொல்லிருங்க சரிங்களா. உங்க வீட்டுல எந்த மாதிரியான இடம் இருக்கு, எந்த மாதிரியான அளவு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சொன்னீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் பண்ணி உங்களோட வால் கலருக்கு ஏற்ற மாதிரி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி குஷன் போட்டு தரேன். இந்த மாதிரியான குஷன், இந்த மாதிரியான கிளாத் வந்து சொன்னீங்கன்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி இந்த கிளாத் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாது, கிளியாது கொள்ளாது. வீட்டுல வந்து ஒரு பெட் அனிமல் இருக்கும், குழந்தைங்க இருப்பாங்க, இந்த மாதிரியான அதெல்லாம் வந்து கையை வச்சு இழுப்பாங்க, பிற இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே ஆகாது. பார்க்க இது பார்த்தீங்கன்னு சொன்னா அப்ப எப்ப எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் நாலு வருஷமான அஞ்சு வருஷம் இந்த கலர் வந்து மாறவே மாறாது, அப்படியே இருக்கும், அதே அளவுக்கு இருக்கும். இது உனக்கு பார்த்தீங்கன்னா இந்த குஷனுக்கு மட்டும் ஒன் இயர் கேரண்டி தரேன். அதுல இந்த மாதிரியான குஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆயிருச்சு, கிழிஞ்சிருக்கு, ஏதாவது ஒன்று ஆயிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை நீங்க வந்து அங்கேருந்து ஒரு கால் பண்ணா போதும், இதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பீஸ் டு பீஸ் வந்து விட்டு உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு மாற்றி கொடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து புதுசாகவே கொடுத்துட்டு போகிறோம் சரிங்களா. மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மள சொல்லிட்டே இருக்கதான் மக்களே. நம்மளோட மரம் பொறுத்த வரைக்கும் சொன்னா ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் லைஃப் வந்துட்டே இருக்கும் சரிங்களா. இந்த மாதிரியான ஒரு தரமான ஒரு சோபா வந்து காரண சோபா இருக்குன்னு சொன்னா நம்மள்ட்ட எல்லாம் எங்க வேணா நீங்க எடுங்க, ஆனா வந்து மரமா எடுங்க, நல்ல ஒரு குவாலிட்டியா எடுங்க. பணம் வந்து சும்மா வரது இல்லை சரிங்களா. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடுமையா உழைச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு உழைப்பை விட்டா தான் பணத்தை வந்து இது பண்றீங்க மக்களே. உங்களோட பணத்தை வந்து வீண் விநயம் பண்ணாம நல்ல ஒரு பொருளை, தரமான ஒரு பொருள் எடுங்க, தரமான ஆட்கள்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, தரமான பொருள் கிடைக்கும். நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ்ல பார்த்தீங்கன்னா நம்பிக்கையா இருப்போம் சரிங்களா. உங்களோட கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம் சரிங்களா. எங்களுக்கான எங்களை மாதிரியான ஆட்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சரிங்களா. அடுத்தடுத்து நம்ம நீங்க ஊக்குவிக்கிறத போது தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு விஷயத்தை நாங்கள் வேலை பண்ணிக்கிட்டே இருக்கோம் மக்களே. அடுத்தடுத்து இதுல பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கு, நிறைய மாடல் இருக்கு, வாங்க. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே மக்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பிளாக் கலர்ல பார்த்துருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலர்ல பார்த்தீங்கன்னா சொன்னா பின்னாடி பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லென்த் இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரு செட்டு வரும். இந்த மாதிரியான செட்டு பார்த்தீங்கன்னா அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா த்ரீ பிளஸ் டூ சரிங்களா? ஒரு மூணு பேர், ஒரு அஞ்சு பேர், ரெண்டு பேர் உட்காந்து மொத்தம் அஞ்சு பேர் உட்கார மாதிரி. இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு அங்கிட்டு ஒரு மூணு பேர், இங்கிட்டு ஒரு மூணு பேர் உட்காரலாம். மொத்தம் இது பார்த்தீங்கன்னா சொன்னா ஆறு பேருக்கு மேல உட்காரக்கூடியது. இதுவோட அளவு பார்த்தீங்கன்னா ஏழே காலுக்கு ஏழே கால் வரும். இதோட விலை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களே, தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாது. திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட அதான் சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். சரிங்களா? நம்மளோட பொருளோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். இந்த குவாலிட்டி இதே மரத்துல இதே தரத்துல உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ரேட்டு கொடுத்துட்டான்னு சொன்னோம்னா மக்களே, இதை நான் வந்து ஃப்ரீயாவே கொடுத்துட்றேன். மக்களே, நான் சும்மா சொல்ல, விளையாட்டு சொல்ல, நான் ஃப்ரீயாவே உங்களுக்கு தந்துடுறேன். மக்களே, இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபா வந்து தரேன். மக்களே, வெளியில போய் ஸ்டோர் ரூம்ல எடுத்துக்கீங்க அப்படின்னு சொன்னா முப்பதாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தெட்டாயிரம் ரூபா. நான் பார்த்தீங்கன்னா செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்றேன். இதுக்கு மேல நான் எதுவுமே ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட நான் கூட வாங்க மாட்டேன். வாங்கணும்னு சொன்னா இந்த வீட்டுக்கு வீடியோ பார்க்குற நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்க காமிச்சு என்கிட்ட வந்து நீங்க வந்து நீங்க ஆர்குமெண்ட் பண்ணலாம். மக்களே, நான் எப்போ சொல்றீங்களா, சொல்றது செய்ய சொல்லும் செய்யலாம் ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து சொல்றேன்னா இந்த மாதிரி இந்த தீபாவளிக்கு ஆஃபர் போட்டீங்க, தீபாவளி நியூ இயர் பொங்கலுக்கான நீங்க ஆஃபர் போட்டீங்க, இந்த ரேட்டுக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இது பண்ணுங்க. மக்களே, முன்கூட்டியே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு லிமிட்டடா தான் இருக்கும். சரிங்களா? நீங்க முன்னாடியே சொல்ல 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 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் எடுத்துட்டே இருப்பாங்க. ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன மாதிரி டிசைன் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கோம். மக்களே பாருங்க, உள்ள பாருங்க, ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா மயில் ப்ளூ கலர்ல இருக்கு. பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு. நம்மள்ட்ட ஏகப்பட்ட வெரைட்டி ஏகப்பட்ட கலர்ல இருக்கும். சரிங்களா? இது ஃபுல்லா ஃபுல்லான்னு பாத்தீங்கன்னா கார்னர் சோபாவே நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது கார்னர் சோபா வரைக்கும் நாங்கள் ரெடியா ஸ்டாக் வச்சுட்டே இருப்போம். சரிங்களா? நீங்க முன்கூட்டியே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கை ஏத்த மாதிரியான டிசைன்ல நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி குஷன் பண்ணி தந்துட்டே இருக்கேன் மக்களே. நம்ம த்ரீ சீட்டர் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து த்ரீ பிளஸ் டூ பார்த்துருப்பீங்க, கார்னர் சோபா பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு அழகா ஒரு டீப்பா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நம்மளோட கோல்டன் என்டர்பிரைஸ்ல பாத்தீங்கன்னா டீப்பாயின்னு சொல்லணும்னு சொன்னா எல்லாம் ஏகப்பட்ட டிசைன் ஏகப்பட்ட வெரைட்டில இருக்கு. இதே மாதிரி நீங்க சொன்னாலும் சரின்னா நான் கஸ்டமர் பண்ணி தந்துகிட்டே இருக்கோம். மக்களே, இந்த மாதிரி பாருங்க, ஓவல் சைஸ் டீப்பா இந்த மாதிரி இந்த அகலத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதோட டீப்பாவோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு ரெண்டரை கட்டசல் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டசல் கால் போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அதுவே பாருங்க, இதுலேயே பாருங்க, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு கூட பார்த்தீங்கன்னா அகலம் கூட போட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவாழை இலை போடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அகலத்துல பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்க கால் போட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே கடைசல் போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போய் இதோட டீப்பாவோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா வெறும் நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்க மக்களே. இதே பாருங்க, இந்த டீப்பா பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு. சரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளா டைப் மாடல் சொல்லுவாங்க. இந்த மாதிரியானது வுட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மொபைல் இந்த மாதிரி வச்சு சொன்னா ஒரு ரிமோட் வச்சுக்கலாம், ஒரு ஏசி மட்டும் வச்சுக்கலாம், டிவி ரிமோட் வைக்கலாம், அந்த மாதிரியானது ஒரு மொபைல் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரியானது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி டிசைன்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன மாதிரி ரேட்டுங்கன்னா வெறும் ஃபைவ் தௌசண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட டைல்ஸோட கலர் என்ன கலர் வேணும், என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வந்து தீப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரைக்கு ரெண்டரை போட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வச்சு மறைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பின்னாடிலாம் பாருங்க மக்களே, நம்மள்ட்ட வந்து தரமா இருக்கும். பொருள் ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா பின்னாடி பேக் சைடும் திருப்பி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல மட்டும் இல்லை பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அவ்வளோ ஃபினிஷிங்காக வந்து உள்ளேயும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு டீப்பா எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு தான் மக்களை தரேன். இந்த மாதிரி டீப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் விட்டுலேயே கொடுக்கும். இதே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒன்று எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த டீப்பா கார்னர் சோஃபாலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஒரு ஹெவியான இந்த மாதிரியான அகலமான டீப்பா போட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டைப் அமைப்பு வச்சிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வைக்கலாம், மொபைல் வைக்கலாம், கீழே வைக்கலாம், கீழே ஏதாவது வந்துச்சுன்னா நோட் புக் எதுவும் வைக்கலாம். இல்லை இந்த டீப்பாவோட விலை என்ன மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. இது நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு த்ரீ பிளஸ் டூ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சோபா என்ன ரேட்டு வரும், என்ன மாதிரி இருக்கும், என்ன டிசைன்ல இருக்கு, என்ன கலர்ல இருக்குன்னு பாருங்க. வாங்க பாருங்க பண்ண கொலை என்ன மாதிரியான கலர் என்ன மாதிரியான டிசைன் வச்சிருக்கான்னு பாருங்க. நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் கொஞ்சம் உங்க வீட்டோட வாலோட கலர் என்ன மாதிரி இருக்கு, டைல்ஸ் கலர் என்ன மாதிரி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லாம் ஏகப்பட்ட கலர் குஷன் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சோபாவோட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ல பாத்தீங்கன்னா சொன்னா இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கார்விங் பாத்தீங்கன்னா சொன்னா செட்டிநாடு காரைக்குடி காரைக்குடி மட்டும் கலைநயமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கார்விங் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கை வச்சு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு அஞ்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் கால் போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஹெவியா தரமா சொன்னீங்கன்னா சொன்னா கோல்டன் என்டர்பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்க மக்களே. பாத்தீங்கன்னா சொன்னா இந்த மாதிரி என்ன ஹெட் பேக் வந்து பாத்தீங்கன்னா ஹை ஹையா இருக்கும். இந்த மாதிரியான ஏன் அப்படி இந்த மாதிரி வச்சிருக்கோம், ஹைட் வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ஹைட் கம்மியா தான் வச்சிருப்போம். இப்போ பாத்தீங்கன்னா சொன்னா பேக் பேக் ஹெட்ரஸ் வந்து ஹைட்டா வச்சிருப்போம். ஏன் அப்படின்னு கேட்டா கஸ்டமர் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இது வைக்கும் போது பாத்தீங்கன்னா சாஞ்சிக்கிற ஒரு தலையில வச்சு பாத்தீங்கன்னா இப்படி சாஞ்சி ரிலாக்ஸா அப்படி உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க சரிங்களா. அதனால பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டா வச்சு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதனோட செட்டு என்ன, என்ன ரேட் வரும், என்ன பிரைஸ் வரும்னு கேக்குறீங்க மக்களே. பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்மளோட தீபாவளியோட ஆஃபரா இருக்கட்டும், நியூ இயரா இருக்கட்டும், பொங்கல் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா மக்களே யாருமே தமிழ்நாட்டுல கொடுத்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டே பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா இன்னும் பாலிஷ் பண்ணல, பினிஷிங் பண்ணல, எதுவுமே பண்ணாம இருக்கு சரிங்களா. மரம் நேச்சுரலா இருக்கு, நேச்சுரலா காமிக்கிறாங்க இருக்கும். எல்லாம் பினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டு உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தர மக்களே சரிங்களா. உங்களுக்கு எந்த மாதிரியான கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி தந்துருக்கேன் சரிங்களா மக்களே. அடுத்தடுத்து ஒவ்வொரு இதுவும் நம்ம பார்த்துட்டே இருப்போம் சரிங்களா. வாங்க மக்களே, இது பாத்தீங்கன்னா எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்ட்ரைட் கை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பெண்டு மோல்டிங் கை டைப் வேணுமா, இந்த மாதிரி மோல்டிங் கை வேணுமா, அந்த மாதிரியான மோல்டிங் கை டைப்லையும் கொடுப்போம் சரிங்களா. இதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்டது பாத்தீங்கன்னா பூ வந்து டிசைன் வந்து கார்விங் வேற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியானது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கை இருக்கா, ஒரு இது ஏறுறோம் என்ன ஆகும் ஏதாகும், இவ்வளவு கம்மியா சொல்றாரு, என்ன மாதிரி இந்த மாதிரி பொருள் வந்து கம்மியா கொடுக்குறாரு, எதாவது ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே ஆகாது மக்களே. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொருளோட தரம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா கொடுக்குறோம், பொருள் தரம் வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா கொடுத்துருக்கோம் சரிங்களா. உங்களுக்கு லைஃப் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வரும், தாராளமா வரும் சரிங்களா. நம்மள்ட்ட எடுக்கிற வாடிக்கையாளருக்கு எந்த மாதிரியான ஆஃபர்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஃபைவ் இயர்ஸ் ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாலிசிக்கு வந்து சொன்னீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் தேடி வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே பாலிசி வந்து பண்ணி தரோம் சரிங்களா. இதே மாதிரி நீங்க ஓல்டு இது மாதிரி ஆல்ரெடி நம்மள்ட்ட சோபா இருக்கு, ஆல்ரெடி எங்களுக்கு சோபா இருக்கு, சோபா நம்ம இது இது எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களே அந்த மாதிரி சொன்ன செகண்ட் செகண்ட் ஹேண்ட் சோஃபா அப்படின்னா கொடுத்துட்டு கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரியான சோபா வேணும்னு சொன்னீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். இது மட்டும் இல்ல, சோஃபால வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கு மக்களே நம்மள்ட்ட சரிங்களா. மக்களே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கட்டில் வந்து பார்க்க போறோம். கட்டில் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு சிங்கிள் காட்டு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு சிங்கிள் காட்டில் வந்து இந்த அளவுக்கு தரமா பாத்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியா வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்கள். இங்க பாருங்க, இந்த மாதிரி கேரளா டைப் மாடல் இருப்பாங்க, இந்த மாதிரி ஆர்ச் டைப் மாடல் இருப்பாங்க சரிங்களா. ஒவ்வொரு இது இந்த மாதிரி டபுள் காட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா விளக்கு கம்பு முக்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியானது பார்த்தீங்கன்னா நாலு நாலு அடி கட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலும் நான் பண்ணிட்டு இருக்கோம் சரிங்களா. இந்த மாதிரியான ஒரு டிசைன் இந்த மாதிரியான குவாலிட்டியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா நாலு அடி பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் டைப் மாடல் வாங்க.
சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு மாடல் டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. சரிங்களா? இதை செட் பண்ணால் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க செட் பண்ணதெல்லாம் காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செட் பண்ணியிருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா செட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணிருக்கோம். சரிங்களா? இதோட போர்டு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உட்லேயே வந்துடும். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு உட்லேயே நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. இதோட ரேட்டு என்ன மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு சிங்கிள் காட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா சிங்கிள் காட்டு கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரம் ரூபா தான் இருக்கு. யாருமே வந்து ரேட்டு சொல்ல மாட்டாங்க, பிரைஸ் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் ரேட்டு ஒரு மாதிரி சொல்லலாம். நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் அந்த மாதிரி சொல்ல மாட்டோம். சரிங்களா? இதுல மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரக்குள்ள தொடங்கும். சரிங்களா? டபுள் காட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரக்குள்ள தான் முடியும். சரிங்களா? ஒரே ஒரு குயின் சைஸ் கட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பன்னெண்டாயிரத்துல இருந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு இது பார்த்தீங்கன்னா தரமா நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது பொருளுக்கு ஏற்ற காசுக்கு ஏற்ற மாதிரியான உங்களுக்கு வந்து தரமா குவாலிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? குயின் சைஸ் கட்டில் எடுக்கிறோம், ஒரு கல்யாணத்துக்கு எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான உட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி உட்டில் இந்த மாதிரி குவாலிட்டி இந்த மாதிரியான தரத்துல எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வரும் மக்களே. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ டிசைன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதாக இருக்கும், ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா செட் பண்ணிருக்கிறது பாருங்க, செட் பண்ணிருக்க கட்டில் வந்து பாருங்க, ஒவ்வொன்று பாருங்க எப்படி எந்த அளவுக்கு செட் பண்ணிருக்கான்னு பாருங்க. சரிங்களா? இதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் போட்டு ஒவ்வொரு இதுல இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அஞ்சு இன்ச்சு பெட்டு மேட்ரஸ் போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு தலைவாணியோட பில்லோட கொடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் கல்யாணத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இதோட கட்டில் பெட்டு தலைவாணி ரெண்டு தலைவாணியோட பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தையாயிரம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு இது பாருங்க. இந்த பாருங்க மயில் டிசைன்ல பாருங்க, ஒவ்வொரு மயில் டிசைன் இருக்கு, ஃப்ளவர் பாட்டில் இருக்கு, அதே பார்த்தீங்கன்னா ஜாடி டிசைன்ல இருக்கு. ஒவ்வொரு டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுல இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு கட்டில் வாங்குறோம், ஒரு பெட்டு வாங்குறோம். சரிங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் வேணுமான்னு சொல்றோம். ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக எதுவுமே அதில் பார்த்தீங்கன்னா அட்டாச் மட்டும் வாங்காதீங்க. ஏன்னு கேட்டுன்னு சொன்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இழுத்து இழுத்து டாவ் மாதிரி அதிலே வரும். சரிங்களா? அந்த மாதிரி எதுன்னு பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் கார்ட்போர்டு அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம உட்டா கொடுக்குறனால சொன்ன சொன்னா அந்த மாதிரி இது பண்ண கல்யாண ஆஃபராக வாங்க சொன்னீங்கன்னா இந்த மாதிரி கட்டில் எடுத்தீங்க, அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இது பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வெறும் தௌசண்ட் ரூபாய்ஸ் கொடுத்துருவோம். ஆயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரியானது கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கர் வச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டைனிங் டேபிள் தான் பார்க்க போறோம். டைனிங் டேபிள்னு சொன்னோம்னு சொன்னா நம்ம நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மைக்கா ஒட்டி இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்குமா என்னங்கிறதே இருக்கும். சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா பிரைஸும் கம்மியாக போடுறோம், குவாலிட்டியும் தரமா இருக்கும். இல்லை அந்த அளவுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு குவாலிட்டியில தரமான இதில் கொடுத்துருக்கோம். அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னா ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரே காரணத்துல மட்டும் தான் உங்களுக்கு எந்த மாதிரியான சேர் வேணும், எந்த மாதிரியான டிசைன்ல வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்ல ஒவ்வொரு மாடல் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மோல்டிங் பண்ணி இந்த இடம் பார்த்தீங்கன்னா அழகா மோல்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மோல்டிங் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டிசைன்ல பார்த்து சொன்னா இப்போ உட்காரோம் ஒரு ஒரு டைனிங் டேபிள் ஒரு சேர் உட்காரோம் அப்படின்னு சொன்னா சொன்னா பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி சொன்னு சொன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயக்கூடிய அவ்வளோ ஒரு இதாக கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இந்த டைனிங் டேபிள் சேர்ல அவ்வளோ ஒரு இது பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா மக்களே? இந்த மாதிரியானது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேர்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்டாக இது போட்டுருக்கோம். இதே பாருங்க சொன்னா பேக்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா பார்த்தீங்கன்னா பெண்டாகி வரக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி வந்து சப்போர்ட் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதோடது பார்த்தீங்கன்னா பேக்ல இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தரமா பாருங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சேருக்கு முன்னாடி ஒவ்வொரு டிசைன் போட்டிருக்கோம். ஒவ்வொரு டிசைன்ல பாருங்க பாருங்க இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபுல்லா கவர் ஆயிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஆஃப்ல கவர் ஆயிருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு இது ஒவ்வொரு டைப் ஒவ்வொரு மாடலில் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இதோட பேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு கணத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி வந்து இவ்வளோ ஹெவியா வந்து பார்த்தீங்கன்னா நான் பேஸ் கொடுத்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா இதுல மேல வந்து பார்த்தீங்கன்னா டாப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு கணத்துல பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியா கொடுத்துருக்கோம். உங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி உங்க டைல்ஸ் வால் எந்த மாதிரியான டிசைன் எந்த மாதிரி கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கலர் பண்ணியிருக்கோம் மக்களே. இது வந்து இதோட ரேட் என்னன்னு கேட்குறீங்க மக்களே. இந்த குவாலிட்டி எப்படி இருக்கும், இதோட ரேட் என்ன அப்படிங்கிறீங்க. இதோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ரேட்டு கம்மியாக இருக்கும் சொன்னா குவாலிட்டி ஒரு பொழுதும் குறைய குறையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆள் ஏறு நின்னா சொன்னா நிற்க பயப்படுவாங்க. ஏன்னா எல்லாம் மைக்கை விட்டுட்டு சும்மா குவாலிட்டி இல்லாமல் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஏறி நடந்தா கூட உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு தரமானது பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான டைனிங் டேபிள் வேணும்னு சொன்னீங்கன்னு சொன்னா நம்மளோட கோல்டன் என்டர்பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. நம்ம வந்து ரொம்ப இதாக சொல்லிட்டு இருக்கோம் மக்களே. மக்களே மற்றபடி உங்களோட காசு வந்து வீண் விரயம் பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு தரமான பொருள் தரமான குவாலிட்டியில தரமான இதுல வேணும் அப்படின்னா நம்ம கோல்டன் என்டர்பிரைஸ் சொல்லுங்க. இதோட ரேட் என்னன்னு கேட்டீங்களா, வெளியில பொறுத்தனா இருபதாயிரம் சொல்லுவாங்க, பதினெட்டாயிரம் சொல்லுவாங்க, பதினஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா நாலு சேரு, சரிங்களா, ஒரு பேஸ் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினஞ்சாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம் மக்களே. நீங்க வந்து பாத்தீங்கன்னா முன்கூட்டியே எங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணிருங்க, ஆர்டர் கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதிக அதிகமா மக்கள் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கால் பண்றீங்க, எங்களால கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு பிஸியா இருக்கீங்க. உங்களை நான் பாத்தீங்கன்னா சொன்னா அண்ணன் பாத்தீங்கன்னா கோட்டாத்தூர்ல இருந்து வந்திருக்காப்ல, சரிங்களா? என்ன வாங்க வந்திருக்காங்கன்னா த்ரீ சீட்டர் சோபா வந்து ரெண்டு சோபா கேட்டிருந்தாப்ல, சரிங்களா? வாங்க அப்படின்னு சொல்லி வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், வந்திருக்காப்ல. அவருக்கு வந்த மாதிரியே சொன்னா நம்ம தரமா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? வெளியில போனோம்னு சொன்னீங்கன்னா பதினெட்டாயிரம் சொல்லுவாங்க, பதினஞ்சாயிரம் சொல்லுவாங்க. நான் என்ன ரேட்டுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லலாம் அண்ணனே சொல்லுவாப்ல. என்னன்னு கேட்டுக்கு தெரிஞ்சுக்கங்க.
அண்ணா வணக்கம், எப்படிண்ணா இருக்கீங்க? இது என்ன கோல்டன் என்டர்பிரைஸில் என்னண்ணா வாங்க வந்தீங்க?
கோல்டன் என்டர்பிரைஸில் சோஃபா த்ரீ சீட் சோஃபா வாங்கலான்ட்டு வந்தேங்க. நான் யதார்த்தமாக தான் அந்த வழியாக போனேன்.
சரிண்ணா,
ஒரு நாள் கடையை விசிட் பண்ணேன். பொருள் எல்லாமே தரமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதனால் எனக்கு இது மாதிரி த்ரீ சீட்டு ஒரு சோஃபா ஒன்று எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னேன். அதை நீட்டாக செஞ்சு இந்த வளைவு, பேக் சைடு வளைவு, இந்த கார்னர் வளைவு கை வைக்கிற மாதிரி, இந்த குஷன் போட்ட மாதிரி நல்லா கிளாத் வந்து நல்லா தரமாக இருக்கிற மாதிரி போட்டு நீட்டாக ரெடி பண்ணி எனக்கு இப்போ டெலிவரி கொடுத்துருக்காருங்க.
ம் ம் ஓகே.
நல்லா இருக்குது. எடுக்கிறதுக்கு எடுக்கலான்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, வந்தேன். எனக்கு பர்ச்சேஸ் பண்ணுறேங்க. எனக்கு
இப்போ வெளியே கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ்லாம் எப்படிண்ணா இருக்குது?
ப்ரைஸு பரவாயில்லைங்க, ஒரு ரீசனபுளாக இருக்குது. ரெண்டாவது ரொம்ப கம்மியாக இருக்குங்க. கம்மியாக குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி கம்மியாக இருக்குங்க. ம்
இன்னொரு அஞ்சு பத்து பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா கோல்டன் ஃபர்னிச்சரை?
அதை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. ம் சரிங்க.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.